இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்திலிருந்து இயக்கு என்றைக்கும் எதிர்ப்போம் அதே போல் சேம் இந்தியா நம்முடைய தலைவர் ஏற்கனவே பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க இந்தியாவை காப்பாருன்னா இந்தியா கூட்டணியே வெற்றி பெற செய்ய வேண்டும் அதற்கு நாடாளுமன்ற தேர்தலில் போல முறை முப்பத்தொம்போது முப்பத்தி ரெண்டு பேர் பேச்சு இந்த போல நாற்பதுக்கு நாற்பது முப்பத்தொம்பதுக்கு முப்பத்தொம்போது புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது பேச்சாவது வேண்டும் அது மாணவர்களாகி உங்கள் கையில் தான் இருக்கு அதை செஞ்சு காட்டுறீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதே போல நாலாவது பிஜேபி தமிழ்நாட்டில் பாஜக பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கும் கால வைக்க முடியாத அளவுக்கு நீங்க உழைக்க வேண்டும் இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எனவே இந்த ஊர்வலம் இந்த பேரணி எழுச்சியான இந்த பேரணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று வாங்க வேண்டும் அத்தனை பேருக்கும் மாணவர்களை சேர்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து லோக்கல் மோமெண்ட் சுற்றியுள்ள வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் பெடரேஷன் ஆஃப் இந்தியன்ஸ் திரு இளையோ அனைத்து மாணவனையை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் துணை அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி வணக்கம்

மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் மாநில தலைவர்கள் மற்றும் மாணவர்களின் அமைப்புகளை சேர்ந்தோ ஒன் மோ தேங்க் யூ யூ ஆல் பிகாஸ் யூ பீப்பிள் ஐ மைண்ட் ஆஃப் லீட் சின்ஸ் யூ the sense you யூ அலவுட் horrible sports minister and as an education minister myself to participate in this function because i know what kind of resolutions you made in delhi but as a special case and you have given the permission for us to participate in this and i would like to thank and this is not only for your state this is for the wish of the whole india we are here and especially i have a,

இன்னும் சொல்லலாம் அதே திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழில் ஆட்சிப்பூர்வக்கு வருவதற்கு காரணம் இது போன்ற மாணவர்களாக என்பதை நாங்கள் மறக்க முடியாது மாணவர் சக்தி நினைத்தால் எதை நாம் செய்து முடிக்கும் என்பதற்கு இங்கே குடும்பியிருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவருமே அதற்கு சாட்சியாக இருக்க போகிறீர்கள் என்பது கண்கூடாக தெரிகின்றது அண்ணன் கூட சொன்னாரு நேரத்தின் அருமை கதை ஆமாம் இன்றைக்கு நம்முடைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவாலத்தில் அமர்ந்து ஒவ்வொரு தொகுதியாக அதற்கான ஆய்வு பணிகளை மேற்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது நீங்கள் பிடித்திருக்கின்ற பதாகை பாஜகவை நிராகரிப்போம் என்று சொன்னால் அதற்கான வேலையை இன்றையிலிருந்தே நம்முடைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் தொடங்கிவிட்டார் என்கின்ற அந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை காரணமாகத்தான் நான் முன்கூட்டியே பேசிவிட்டு என்று சொன்னேன் நடந்து முடிந்த சேலம் மாநாடு இன்னும் சென்னை வரை தொடர்கிறதோ என்கின்ற எண்ணம் தான் இந்த கூட்டத்தை பார்த்துக்கொண்டு எனக்கு தோன்றுகிறது அந்த மாநாட்டிலே எனக்கு வழங்கப்பட்ட அந்த தலைப்பு என்பது தமிழ்நாட்டின் கல்வி புரட்சி ஒவ்வொருவருக்கும் இருபத்தி ரெண்டு பேருக்கு தலைப்புகள் கொடுக்கப்பட்டது என்று சொன்னாலும் நான் அந்த மாநாட்டிலே சொன்னேன் தலைப்புகளுக்கெல்லாம் தலைப்பு என்னுடைய தலைப்பு என்று சொல்வதற்கு காரணம் ஏன் இன்னும் பெருமையோடு சொல்றேன் அந்த மாநாட்டு பந்தலுக்கே தலைப்பாகை கட்டிய தலைப்பு என்னுடைய தலைப்பு என்று சொல்வதற்கு காரணம் கல்வி புரட்சிக்காக தன்னுடைய எண்ணூரை நீத்த தங்கை அனிதா அவர்களிலிருந்து அந்த மாணவ செல்வங்களை நினைவு கூறுகின்ற விதமாக நுழைவு வாயில் அமைத்த ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான் இதுபோன்ற நுழைவாயில் எதிர்காலத்தில் அமைந்துவிடக் கூடாது என்று உழைக்கக்கூடிய இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்கிற அந்த பெருமையோடு தான் இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன் இது அரசியல் பேசுகின்ற தளம் அல்ல என்பதை நான் நன்கு அறிந்தவன் என்று சொன்னாலும் இங்கே கூடியிருக்கின்ற நாம் அனைவருமே ஒரே மைய கருத்து அது இந்த கொள்கையை எதிர்ப்பதா அந்த கொள்கையை எதிர்ப்பதா இதை எடுத்துக்கொள்வதா அதை எடுத்துக்கொள்வதா என்று சுத்தி வளைத்து பேசாமல் ஒரேடையாக பாஜகவை நிராகரிப்போம் என்கின்ற அந்த மைய கருத்தோடு இங்கே நாம் ஒவ்வொருவரும் இங்கே இணைந்திருக்கின்றோம் இது எதற்காக கூட்டம் என்பதை பல கூட்டங்கள் நாம் பேசி இதற்கான தெளிவுகளை சொல்லியிருக்கின்றோம் கல்வியை நாம் பாதுகாக்க வேண்டும் நீட்டை நாம் எதிர்க்க வேண்டும் என்இபி நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் பல காரணங்கள் இருக்கின்றது இங்கே மேடை அமர்ந்திருக்கின்றவர்களால் தெரியும் மல்டி லிங்குவீசம் அண்ட் பவர் ஆஃப் லாங்குவேஜ் என்கின்ற ஒரு தலைப்பே அந்த எண்ணி இருக்கின்றது அதில் எதை எந்த மொழியை அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள் சொன்னால் சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதத்தை உயர்த்தி பிடிக்கிறார்கள் அதில் அவங்க போது இனி இந்த சமஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் நாங்கள் நீதி கதைகளை சொல்லப் போகின்றோம் இந்த சமஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் நாங்கள் இலக்கியங்களை நாங்கள் சொல்ல போகின்றோம் சான்ஸ்கிரிட் த்ரூ சான்ஸ்கிரிட் என்கிற வகையில் அதை அவர்கள் சொல்லியிருந்த விதமாக தான் சரி அதே போன்று நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் தலைப்பில் நாங்க இன்னும் யார் யாருன்னா ஏழை பிள்ளைகளுக்கு இது போன்ற கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றதோ அதெல்லாம் நாங்கள் கண்காணிக்க போகிறோம் என்று சொல்கிறார்கள் கண்காணிப்பு என்று சொன்னாலே கொடுக்கப்படுகின்ற இந்த உதவி தொகையில் அவர்கள் நிறுத்தப் போகிறார்கள் என்றுதான் அர்த்தம் அதற்காக அதை நாம் எதிர்க்கின்றோம் அந்த ஏன் அந்த என் சட்டத்தை பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ரிசர்வேஷனை பத்தியே பேசாமல் இருக்கிறார்கள் நம்முடைய நிலை என்ன போகின்றது சமூக நீதி நிலைநாட்டுவதற்காக என்பதற்காக ஒன்று கூடியிருக்கின்றோம் இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நீட் என்று வரும்போது அதற்கான பல எதிர்ப்புகளை நாம் தெரிவித்து விட்டோம் ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற இது போன்ற தேசியாவில் இருக்கின்ற தலைவர்களும் இன்றைக்கு ஒன்று கூடி இருக்கின்ற ஒரு நாள் இந்த நாம் உறுதி ஏற்போம் இதை மைய பொருளாக வைத்துக் கொண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல இது நாட்டை காக்கக்கூடிய போர் அந்த போருக்கு நாம் தயாராக வேண்டும் என்று சொன்னால் மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நேஷனல் லீடர் அவருடைய கருத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும் ஆக இன்றைக்கு இந்த எழுச்சியான இந்த கூட்டத்தை வெற்றிகரமான கூட்டமாக கூட்டமாகற்றிருக்கின்ற மாணவர்கள ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அமைப்பாளர் துணை அமைப்பாளர் நிர்வாகிகள் அனைவருக்குமே என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்களுடைய பாத மனைவியில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அது மட்டுமல்லாமல் இங்கே கூடி இருக்கின்ற பல்வேறு அமைப்புகளை சார்ந்திருக்கின்ற தலைவர்களாக இருந்தாலும் சரி அவருடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களும் குறிப்பாக எங்களுடைய மாவட்டங்களுடைய செயலாளர் அண்ணன் இளைய அருணா அவர்களும் அதே போன்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நைட்ரீன் ஸ்மூர்த்தி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை பெற்றிக் கொண்டிருக்கின்ற அதனுடைய தலைவராக இருந்தாலும் சரி அதனுடைய துணை செயலாளர்கள் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற இந்த மைய பொருளுக்கு முதன் முதலாக இந்தியாவுடைய குரல் கொடுத்த முதல் தமிழன் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய கருத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இந்த பேரணி இதோடு விடாமல் இதை தொடர்ந்து இந்தியா முழுவதும் கொண்டு சேர்க்கிற பணியிலே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஈடுபட்டு இதற்கான மைய பொருளாக அந்த வெற்றியை தேடி வரைக்கும் நம்முடைய உழைப்போம் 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 என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் 什么多？什么多？ சுதந்திரம் சகோதரத்துவம் ஆகியவற்றை உறுதியளிக்கும் ஆகியவற்றை உறுதியளிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நம்பிக்கையும் உறுதியும் கொண்ட உறுதியும் கொண்ட மாணவர்களாகிய மாணவர்களாகிய நாங்கள் நாங்கள் இந்தியாவை காக்கவும் இந்தியாவை காக்கவும் அதன் மதசார்பற்ற அதன் மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு தன்மையை குடியரசுத் தன்மையை காக்கவும் சமூக நீதி சமூக நீதி சமத்துவ கல்வியை காக்கவும் சமத்துவ கல்வியை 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 கொண்டு வரவும் உள்ளிட்ட உள்ளிட்ட ஒழித்து தேசிய கல்வி கொள்கை என்னும் தேசிய கல்வி கொள்கை என்னும் ஆபத்தை ஒழிக்கவும் ஆபத்தை ஒழிக்கவும் இந்தியாவின் இந்தியாவின் பன்முகத்தன்மையை அழிக்கத் துடிக்கும் அழிக்க துடிக்கும் பாரதிய ஜனதா ஜனதா ஆர் கூட்டத்தை ஆர் கூட்டத்தை